ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. T N E A Counselling twenty twenty four பற்றின ஃப்ரீக்வெண்ட் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் உடனே உடனே போட்டுட்ருப்போம். இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரிசல்ட்ஸ் ஏற்கனவே நம்ம கல்வித்துறை அமைச்சர் மே சிக்ஸ்த் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிசல்ட் அதே டேட்டில் வருமா, இல்லைனா போஸ்ட்போன் ஆகுமா? போஸ்ட்போன் ஆகுதுன்னா ரீசன் என்ன? இப்போ இந்த ரிசல்ட் டேட் சேஞ்ச் ஆகிறதுனால கவுன்சிலிங் டேட் மாறுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட அப்டேட். ஆக்சுவலாக என்ன இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, எலெக்ஷன்ஸ் எல்லாம் இன்பிட்வீனில் வந்ததுனால பேப்பர் வேலுவேஷன் டிலே ஆகும். பேப்பர் வேலுவேஷன் டிலே ஆகிறதுனால ரிசல்ட் ஆறாம் தேதி வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஊடகங்களில் சொல்லியிருந்தாங்க. ரியல் சினாரியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பேப்பர் வேலுவேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ண அதே டேட்டில் பேப்பர் வேலுவேஷன் முடிஞ்சிருச்சு. அதனால் நமக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுல மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மே ஆறாம் தேதி ரிசல்ட் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்துடும். அதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. அஃபீஷியலாக மாறுது அப்படிங்கிறதுக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் நமக்கு கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ மேக்ஸிமம் மே ஆறாந்தேதி ரிசல்ட் வந்துடும். அதனால் கவுன்சிலிங்லேயும் எந்த விதமான சேஞ்ச் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கவுன்சிலிங்கும் ஆட்டோமேட்டிக்காக பிளான் பண்ணுற மாதிரி தான் நடக்கும். இன்னும் நமக்கு அஃபீஷியலாக அப்ளிகேஷனுக்கு டெட்லைன் என்ன, கவுன்சிலிங் எப்போ, எந்த ஒரு அப்டேட்டும் நமக்கு வரலை. அந்த அப்டேட் வந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அப்டேட்ஸ் தரோம். இதுக்கெல்லாம் முன்னாடி ப்ரியராக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங்க்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதில் என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம புதுசாக அப்ளை பண்ணி வாங்கணும், கவுன்சிலிங்க்கு நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்க்கு என்னென்ன காலேஜ், எப்படியெல்லாம் நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணணும், நம்ம கட் ஆஃப்க்கு எந்த காலேஜஸ் பெஸ்ட்டாக இருக்கும், எந்தெந்த கோர்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கு தேவையான ப்ரியர் ஆக்டிவிட்டீஸை செஞ்சு வைக்கிறது நம்மளோட ஒர்க்காக இருக்கணும். ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அப்டேட்ஸும் நம்ம போடுறோம். ஸோ கண்டிப்பாக கீப் வாட்சிங். Thank you, thanks for வாட்சிங்.